அன்னை தமிழுக்கும் அன்பு மக்களுக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த பர்டிகுலர் டேல ஏன் நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க, அதற்கு பின்னாடி இருக்கிற வரலாறு காரணம் என்ன? சிம்பிளாக சொல்லணும்னா, இரண்டாம் உலகப் போருக்கும் இந்தியாவினுடைய சுதந்திர தினத்திற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அது என்னன்னா, ஜப்பான் சரணடைஞ்சதுக்கு அப்புறம் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்துருச்சு. அப்படி ஜப்பான் சரணடைகிறேன் அப்படின்னு சொன்ன நாள், அறிவிச்ச நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. அந்த நாளை நினைவு கூறும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்கப்படணும் அப்படின்னு இந்தியாவினுடைய கடைசி வைஸ்ராயான மவுண்ட் பேட்டன் அறிவிக்கிறாரு. அந்த நாளை தான் நம்ம சுதந்திர தினமாக கொண்டாடிட்டு வரோம். சரி, ஜப்பான் ஏன் சரணடைகிறேன்னு சொன்னாங்க, அதுவும் குறிப்பாக அந்த பர்டிகுலர் டேட்டில்? அதுக்கு நம்ம இரண்டாம் உலகப் போர் நடந்த காலகட்டத்துக்கு போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் இரண்டாம் உலகப் போர் நடந்தது. இந்த காலகட்டங்களில் நாடுகள் இரண்டு பிரிவாக பிரிஞ்சு, அதாவது ரெண்டு டீமாக பிரிஞ்சு சண்டை போட்டாங்க. ஒன்று அலைட் பவர்ஸ், இன்னொன்று ஆக்சிஸ் பவர்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு ப பிரிவாக பிரிஞ்சு சண்டை போடுறாங்க. இதில் இந்த ஆக்சிஸ் பவரில் ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் இவங்கெல்லாம் ஒரு பிரிவாகவும், U S, Soviet Union, Britain, France இவங்கெல்லாம் இன்னொரு பிரிவாக பிரிஞ்சு சண்டை போடுறாங்க. இதில் ஜெர்மனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏப்ரல் முப்பதாம் தேதி அதனுடைய தலைவர் ஹிட்லர் இறந்ததுக்கு அப்புறம் சரணடைஞ்சிடறாங்க. அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி இத்தாலியனுடைய தலைவர் முசோலினியும் அவருடைய மனைவியும் தூக்கிலிடப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சரணடைஞ்சிடறாங்க. சரணடையாத ஒரே நாடு ஜப்பான். ஜப்பான் சர ஜப்பானை சரணடைய சொல்லி பல முறை அமெரிக்கா வலியுறுத்துது பல கட்டங்களா. ஆனால் ஜப்பான் சரணடைய மறுக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க, ஹிரோஷிமாங்கிற ஏரியால ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல லிட்டில் பாய் அப்படிங்கிற பேர்ல ஒரு அணு அணுகுண்டை தூக்கி போடுறாங்க. அதுல லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்படுறாங்க. ஜப்பான் சரணடையல. மூன்று நாள் கழித்து ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல பேட்மேன்கிற பேர்ல நாகசாங்கிற நாகசாகி அப்படிங்கிற ஏரியால ஜப்பான்ல இன்னொரு அணுகுண்டையும் போடுறாங்க. ஜப்பான் சரணடைகிறேன் அப்படின்னு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல அனௌன்ஸ் பண்றாங்க. அப்படி ஜப்பானினுடைய அரசர் அறிவிச்ச அந்த நாள்ல இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்கப்படணும்னு கடைசி வைஸ்ராயான மவுண்ட் பேட்டன் சொல்றாரு. இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுக்கப்படுது. போன வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், உக்ரைன் கிட்ட எவ்வளவு அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு. உக்ரைன் கிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை. இன்னைக்கு வீடியோக்கான கேள்வி, ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியை வேற எந்தெந்த நாடுகள்லாம் சுதந்திர தினமாக கொண்டாடிட்டு வராங்க? இதுக்கான பதிலை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் வருகிறேன்.